அண்மை செய்தி, மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், நீர்வரத்து எவ்வளவு அதிகரித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மேட்டூர் அணைக்கு மீண்டும் நீர்வரத்து முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ள நிலையில் வருவாய்த்துறையினர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேட்டூர் அணை நூத்தி இருபது அடியை நெருங்கியுள்ள நிலையில் பதினாறு கண் மதகுகள் வழியாக வசிக்கும் பொதுமக்களுக்கு வருவாய்த்துறையினர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேட்டூர் அணை கடந்த மாதம் ஜூலை முப்பதாம் தேதி அதன் முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. மேட்டூர் அணை வரலாற்றில் நாற்பத்தி மூணாவது முறையாக எட்டியது. இதன் காரணமாக மேட்டூர் அணை உபரிநீர் போக்கியில் பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து படிப்படியாக குறைந்து வந்த நிலையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மேட்டூர் அணையின் உபரிநீர் போக்கியான பதினாறு கண் மதகில் வெளியேறும் தண்ணீரான நிறுத்தப்பட்டது. மீண்டும் காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது அணையின் நீர்மட்டம் நூத்தி பத்தொன்பது புள்ளி அறுபத்தி ஐந்து அடியாக உள்ளது. அணையின் நீர் இருப்பு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒரு டிஎம்சியாக உள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணை மீண்டும் நடப்பாண்டில் இரண்டாவது முறையாக நூத்தி இருபது அடியை எட்ட உள்ள நிலையில் காவேரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை வருவாய்த்துறையினர் விடுத்து வருகின்றனர். அது மட்டுமின்றி மேட்டூர் அணையில் நீர்வளத்துறைகள் தீவிர துறையினர் நீ தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
நன்றி ரமேஷ்.